அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிடி பிஆர்டி பணி நியமனங்கள் அடுத்தபடியாக என்ன அப்டேட் பண்ண போகிறாங்க, அரசு என்ன தகவலை சொல்ல போகிறாங்க, எப்போ கலந்தாய்வு நடக்கும், எப்போ அப்பாயின்மெண்ட்ஸ் ஆர்டர்ஸ் கிடைக்கும், அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு எல்லாம் காத்துட்ருப்பீங்க. ஸோ அதற்கான ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிடி பிஆர்டி அப்பாயின்மெண்ட்ஸை பொறுத்தவரை தற்பொழுது அரசு என்ன நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது, அதே மாதிரி தொடர்ந்து ஆசிரியர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை கேட்டுட்டு இருக்காங்க, அதையும் பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ பிடி பிஆர்டிஇ எக்ஸாம்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா, அரசு பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேர்வு எழுதி முடிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக கவுன்சிலிங்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. விரைந்து கவுன்சிலிங் நடத்தணும், உடனடியாக அப்பாயின்மெண்ட்ஸை வழங்கணும்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அதே சமயத்தில் வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி தற்போது கோரிக்கைகள் எழுந்திருக்கு. வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கோரிக்கைகள் எழுந்திருக்கு. இந்த வேக்கன்சி உயர்வு சொல்லி இந்த கோரிக்கையானது தற்பொழுது மனுக்கள் வழங்கினாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், முதலமைச்சர் உட்பட மனுக்கள் வழங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்து ஒவ்வொரு இடமாக மனுக்களை வழங்கி தங்களுடைய கோரிக்கைகளை கேட்டுட்டு இருந்தாங்க. அடுத்தது பதாகைகளை ஏந்தி தங்களுடைய அந்த எதிர்ப்பை இல்லை சாரி தங்களுடைய அந்த எதிர்பார்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்க. எங்களுக்கு எப்படியாவது வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ஏனென்றால் இந்த தேர்வானது, இந்த நியமனங்களானது திடீரென வரவில்லை. கடந்த பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய நியமனம் இது. அதனால் வேக்கன்சி உயர்த்தி போடுங்க, வருட வருடம் வரக்கூடிய ஒரு தேர்வு அப்படின்றதுனால நான் வேக்கன்சி உயர்வு அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படலாம். பதிமூணு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய தேர்வு அப்படின்றதுனால மிக குறைந்த அளவு வேக்கன்சி தான் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை விட்டீங்க. இப்பயும் வந்து வேக்கன்சி உயர்த்தலைன்னா எப்படிங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், இனி வருங்காலங்களில் ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், அந்த மாதிரியாக விஷயத்தை கேட்குறாங்க. ஸோ அதில் ஒரு கட்டமாக நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கலைஞர் நினைவிடத்தில் முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர், திமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்தில், அவருடைய நினைவிடத்தில் போயிட்டு பதாகைகளை ஏந்தி தங்களுடைய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடிஞ்சது. ஸோ இவ்வாறாக தங்களுடைய வே வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிபிஆர்டி அதே மாதிரி கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் உடனடியாக கொடுக்கணும். இதையும் வந்து இவ்வளவு ப்ராசஸ் நடந்தும் கடைசியில் இதெல்லாம் கிடப்பில் போட்டுவிட்டு அது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கூடிய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. கவுன்சிலிங் போயிடுவாங்க, கவுன்சிலிங் வரைக்கும் போவாங்க, சர்டி சிவி எல்லாம் முடிச்சிருவாங்க. அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த அப்பாயின்மெண்ட்ஸை டோட்டலாக இக்னோர் பண்ணிவிட்டு அந்த போ அந்த அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி வேறு வேறொரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதை அப்படியே கண்டுக்காம விட்டுருவாங்க. இந்த மாதிரி பல வருஷங்கள் சிவி எல்லாம் முடித்த பல ஆசிரியர்கள் வந்து இதுவரை வேலைக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இந்த நேரத்தில் அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது என்பதற்காக உடனடியாக கவுன்சிலிங் நடத்தி அப்பாயின்மெண்ட்ஸை கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையும், வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இரண்டாவது கோரிக்கையும், இந்த மாதிரியான கோரிக்கைகள் வலுத்திருக்கு பிடி பிஆர்டி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில். ஸோ இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி பள்ளி கல்வித்துறையினுடைய மானிய மானிய கோரிக்கையானது இன்றைக்கி நடக்கிருக்கு. ஸோ இந்த மானிய கோரிக்கையின் போது அரசு பள்ளிக்கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதிகள் ஒதுக்கப்படுது, அதில் அதுவும் போக பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடிய இந்த காலி பணியிடங்கள் நிரப்பதற்குண்டான அப்டேட் என்ன வரப்போகுது, புதிய பணி நியமனங்கள் என்னென்னலாம் எடுக்க போகிறாங்க, பள்ளிக்கல்வித்துறை லேப் அசிஸ்டண்ட் அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருந்தது. அந்த லேப் அசிஸ்டண்ட் இருக்கக்கூடிய நபர்களை அப்படியே வந்து டீச்சிங் ஸ்டாஃபாக மாற்றினாங்க. அதே மாதிரி TNPSC மூலமாக வந்திருக்கக்கூடிய இந்த அமைச்சு பணியிடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களும் வந்து டீச்சிங் ஸ்டாஃபாக கேட்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது மற்ற பணியிடங்கள் எல்லாம் எப் எந்த எப்பப்போ நிரப்ப போகிறாங்க, இந்த மாதிரி பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நாம் இன்றைக்கி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி மானிய கோரிக்கையின் போது என்னென்ன அப்டேட் கொடுக்க போகிறாங்க, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சொல்லியிருந்தார் லாஸ்ட் ப்ரெஸ் மீட்டில். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்கா, மானிய கோரிக்கையின் போது புது விதமான உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய புது விதமான அறிவிப்புகள் நீங்கள் மானிய கோரிக்கையின் போது எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ என்ன சஸ்பென்ஸ், அது என்ன நடக்க போகுது அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் இந்த மானிய கோரிக்கையில் எதிர்பார்ப்பு வலுத்திருக்கு அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடந்த இதுக்கு முன்னாடி நான் மூணு வருஷம் நடக்காத மானிய கோரிக்கை, மூணு வருஷம் நடக்காத பட்ஜெட்டா அப்படின்னா அப்படி கிடையாது. இது வந்து தேர்தலுக்கு முந்தைய நடத்தக்கூடிய முழுநீள பட்ஜெட். ஸோ தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிறதுனால இந்த பட்ஜெட் வந்து எதிர்பார்ப்பு. ஏன்னா இதனுடைய பிரதிபலிப்பு தேர்தலில் வாக்குகளில் தெரியும். அதனால் சில நலத்திட்டங்கள் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயத்த அறிவிப்பாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். பார்ப்போம் என்னென்ன கோரிக்கைகளுக்கு அங்கே பதில் கிடைக்கிது, அரசு என்னென்ன புதுவிதமான அறிவிப்புகளை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத இன்னும் சற்று நேரத்தில் தெரிஞ்சிடும். பார்ப்போம் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக என்ன சொன்னாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ற அப்படின்ட்டு பார்க்கலாம். Thank you.